நண்பர்களே, லட்டு பிடிக்க வந்துட்டேன் வந்துருங்க. இது இப்போ மாஸ் காலில் ஒன்று எது இதில் இருக்கா எதில் இருக்கான்னு தெரியல. என்ன பாருங்க, இப்படி அனுப்பியாச்சுன்னா, ஈரமாக அனுப்பியாச்சுன்னா அதான் போஸ்ட் ஆஃபீஸில் எல்லாத்தையுமே
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
என்னன்னு பாருங்க, சாணியான்னு பாருங்க,
நாத்தமாக இருக்கப்பா.
மோந்து பாருங்க,
மோந்து பாருங்க. மணக்குதா?
மோந்து பாருங்க சொல்லாங்களே, நானே சும்மா மோந்து பார்த்துட்றேன், விடுங்க. இருக்கிய
சாணி
என்னதுல இது அனுப்பியிருக்கிய, என்னது இது நாத்தம் பிடிச்சதா இருக்கு. எப்படி படி பிசிக்கிட்டல, அதுதான் சொல்கிறேன் நான். லெட்ரு பிடிக்க பேக்கில் நீங்கள் வந்து ஒரு லேசாக உட்காராங்க, இங்கே பிசிக்கிறோங்க. நான்
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி ஓய்ந்துரும். உண்மைங்க நயன்தாராம கூட விழுந்துரும்.
இந்த லெட்டரை வந்து
சாக்லேட் ஆனந்து கொடுங்க.
சிதி சாப்பிட்டீங்க கூடாது, டெஸ்ட் மிகவும் மகிழ்ச்சியோடு அடைகிறேன்.
அடே
அதுக்கப்புறம் சாக்லேட் ஒட்டி இருக்கு. அடித்து சும்மா தான் வெடி தூக்குறேன்.
கூட
நான் ஆக்கங்கிட்ட போய் பேசிக்கல, லூசு பயிலுலா உள்ளேன். அது நீங்கள் அனுப்பியிருக்கீங்க, அது அவ்வளோ கசிஞ்சிட்ட என்ன செய்ய நீ?
தண்ணி ஊற்றி குடிங்க. ஜென் ஜென்னன் ஜெசன் dot
ஜெசன்டா.
Session dance rubber band இருக்கியா?
அதில் மாட்டுறதுக்கு.
ஏழ மாட்டதுக்கு என் மணிக்கு மாட்டணுமா? லெட்டர் தான் படிப்பேன்னா கீழே படிக்கணும்னு என்ன போட்டிருக்கா? வாழ்க gpmuthu, வளர்க gpmuthu ஜாமான்.
ஆமாம்,
30 அடி, 30 அடியா எனக்கு? ஆமாம், 30 அடி கிடக்கு.
30 அடி ஆழத்தில் போ.